கவனிங்க, பெனின்னாளுக்கு நடந்தது அவளுடைய எதிர்பார்ப்பு, அன்னாளுக்கு நடந்தது அவருடைய எதிர்பார்ப்பு. பெனின்னாளுக்கு நடந்தது அவளுடைய எதிர்பார்ப்பு. எனக்கு பிள்ளை பிறக்கணும்னு அவன் நினைச்சா பிள்ளை பிறந்துச்சு. ஆனா அன்னாளுக்கு நடந்தது அவளுடைய எதிர்பார்ப்பு அல்ல, அது அவருடைய எதிர்பார்ப்பு. சில சில தேவ பிள்ளைங்களுக்கு நாம எதிர்த்து எதிர்பார்த்து எதிர்பார்ப்பு நடக்கலன்னா புரிஞ்சுக்கோங்க, உங்க மேல தேவன் வச்சிருக்கிற திட்டம் என்பது பெரியது, உங்க மேல தேவன் வச்சிருக்கிற அழைப்பு என்பது பெரியது, உங்களை குறித்த தேவ தரிசனம் என்பது பெரியது. ஹல்லேலூயா. தன் எதிர்பார்ப்பு நிறைவேறணும்னு விரும்பினவளுக்கு உபத்திரவம் இல்லை. ஆனா அவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறணும்னு விரும்புகிறவருக்கு உபத்திரவம் இருக்கு. ஆமென். ஆண்டவர் அவங்களுக்கு உபத்திரவம் இல்லை, எனக்கு உபத்திரவம்னு யாராவது கேட்கறீங்கன்னா அவ மேல அவர் திட்டம் இல்லை, உன் மேல அவர் திட்டம் இருக்கு. ஆமென். பெனின்னாளுக்கு எந்த உபத்திரவம் இல்லையே, அவ நினைச்சதெல்லாம் நடக்குது, அவ வேண்டினதெல்லாம் கிடைக்குது, அவ நினைச்சதெல்லாம் கர்த்தர் செஞ்சிட்டு இருக்கிறார். ஆனா எனக்கு தானே உபத்திரவத்து மேல உபத்திரவம். ஹே, பெனின்னாளின் மேல் இல்லாத ஒரு தேவ திட்டம் அன்னாளை உன் மேல கர்த்தர் போட்டிருக்கிறார். சில உள்ளத்துக்காக இந்த வார்த்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசுகிறார். பெனின்னாள் மேல் இல்லாத தேவ திட்டத்தை அன்னாளை உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஆமென். அப்படியானால் ஒரு வார்த்தையை ஆண்டவர் இப்படி சொல்லும்படி ஏவினார், அவருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறின பிறகு உன் எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்றுவார். அவர் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுறதுக்கு உன் மனது துடிக்கிறது. இவளுடைய ஜெபம் மாறுது. ஃபர்ஸ்ட்ல பொசிஷன் மாறுது, அடுத்து பிரேயர் மாறுது. சொல்லுங்க, பொசிஷன் மாறணும், பிரேயர் மாறணும். பொசிஷன் எங்கிருந்து மாறணும்? சீலோவில எழும்பி சமூகத்துல உட்காரணும். பிரேயர் என்ன மாறணும்? எனக்குன்னு மாறி உமக்குன்னு மாறணும். ஆமென். என் எதிர்பார்ப்புன்னு நான் ஜெபிக்கிறேன்ல, இந்த ஜெபம் மாறி உம்முடைய எதிர்பார்ப்பு, உம்முடைய எதிர்பார்ப்பு, உம்முடைய எதிர்பார்ப்பு. உண்மையிலேயே இவளுக்குள்ள எதிர்பார்ப்பு இருந்துச்சா? எஸ். அந்த எதிர்பார்ப்பு இருந்ததுனாலதான் சாமுவேல் பிறந்து சாமுவேல் வளர்ந்து இப்போ தேவ சமூகத்துல கொண்டு வந்து விட்ட பிறகு வேதம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார்.
கடாட்சித்தார், கற்பந்தரித்து மூன்று குமாரரையும் பெற்றார்.
அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றாள். சாமுவேல் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான்.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான். நல்ல கவனிங்க, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான். இந்த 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 சுதந்திரம் என்பது அன்னாளுடைய எதிர்பார்ப்பு அல்ல, இது அவருடைய எதிர்பார்ப்பு. எனவே அந்த எதிர்பார்ப்பின்படி ஜெபித்து இப்பொழுது சாமுவேலை கொண்டு சமூகத்துல விட்டு அவன் வளர்கிற நாட்களிலே தான் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அன்னாளை திரும்ப கடாட்சித்து அவளுக்கு எப்படி கொடுக்கிறாரு? மூன்று குமாரரையும். அப்போ ஆரம்பத்திலிருந்து இவளுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்குது, எனக்கு பிள்ளைங்க பிறக்கணும். ஆனா கர்த்தர் செய்யல, கற்பத்தை அடைத்திருந்தார். இப்ப அவள் எதிர்பார்ப்பு, அவளுடைய எதிர்பார்ப்பு மாறி அவருடைய எதிர்பார்ப்புக்கு நேரா ஜெபம் போகிறது. ஆண்டவரே, எனக்கு பிள்ளைங்க தரதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒண்ணு தெரியுது, இவ்வளவு ஜெபிச்சோம், இவ்வளவு உங்க சமூகத்துல வந்தோம், எனக்கு நீங்க இன்னும் செய்யலைன்னா என் எதிர்பார்ப்பு நடக்கிறதுக்கு மேல உங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப உங்க எதிர்பார்ப்பு நிறைவேற்றுறதுக்கு என் கையில ஒரு ஆண் குழ-, அதனாலதான் சொல்றேன், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தாரும். ஏன்னா அந்த காலத்துல ஏலியின் நாட்களுக்கு பிறகு ஏலியின் பிள்ளைகள் சரியாய் நிற்பார்கள் என்று பார்த்தால் ஏலியின் பிள்ளைகள் சரியாய் நிற்கவில்லை. அவர்கள் செய்கிற தவறு தேவனுக்கு கோபத்தை உண்டாக்கிச்சு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டுடைய வார்த்தை தேசத்திலே வெளிப்படவில்லை. ஆண்டுடைய சத்தம் கேட்டு ஆண்டுடைய சித்தத்தை செய்கிற ஒரு நபர் கூட இல்லை, ஒரு நபர் கூட இல்லை. ஏலியை எதிர்பார்த்து, இப்ப ஏலிக்கு வயசாயிடுச்சு, படுத்துட்டார். ஏலியின் பிள்ளைகள் அந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துற அந்த பிள்ளைகள் இப்பொழுது ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்கிற அக்கிரமங்கள், அவர்கள் செய்கிற பாவங்கள் ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் ஒரு பக்கம் மனஸ்தாபம், இருதயத்தில் அவ்வளவு பாரம் இருக்கு. இதை யார்ட்டையாவது கொட்டணும், யார்கிட்டையாவது சொல்லணும், ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி அல்லது ஏதாவது ஒரு தேவ பிள்ளைகிட்ட சொல்லணும் அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒருவர் கூட இல்லை, ஒருவர் கூட இல்லை. அதை நான் இப்படி சொல்றேன், அதனாலே உனக்கு பிள்ளை இல்லாதது போல அவருக்கும் இந்த தேசத்துல ஒரு பிள்ளை இல்லை. உனக்கு பிள்ளை இல்லை நல்றியே, அவருக்கு பிள்ளை இல்லை நல்றியா? இந்த பார், இந்த உணர்வு அவளுக்கு வந்ததும் இப்ப அவ எதுக்கு கேட்கறது தெரியுமா? எனக்கு பிள்ளை ரெண்டாவது போதும், உங்களுக்கு பிள்ளை தாங்க, உங்களுக்குன்னு பிள்ளை தாங்க, உங்களுக்கு பிள்ளை, உங்களுக்குன்னு ஒரு ஆண் பிள்ளை தாங்க ஆண்டவரே. அவனை வளர்க்கிறேன். பைபிள் சொல்லுகிறது, அவன் வளர அவள் எதிர்பார்ப்பு நடக்குது. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை சில உள்ளத்திற்கு ஆண்டவர் பேசுறார். அவர் எதிர்பார்ப்பு நிறைவேறிடுச்சுன்னா உன் எதிர்பார்ப்பு நடந்தே தீரும். இதுல மாற்றமே இல்லை. எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, எத்தனை காலங்களானாலும் பரவாயில்ல, அவர் எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சுன்னா, அவர் எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சுன்னா உங்க எதிர்பார்ப்பு நடக்கும். அவர் எதிர்பார்ப்பு நிறைவேறிச்சுன்னா உங்க எதிர்பார்ப்பு. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பிள்ளை கொடுப்பது என்பது அது ஈஸி. அவருடைய ஒரு வார்த்தை போதும். அதல்ல, ஆபிரகாமை உருவாக்குகிறார், அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போல உருவாக்குகிறார். ஈசாக்கை கொடுப்பதற்கு முன்பாக ஆபிரகாமை குறித்து அவ்வளவு ஒரு நிச்சயம் ஆண்டவருக்கு வந்தது. என்ன நிச்சயம் தெரியுமா? ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கு என் கட்டளைகளை சொல்லிக் கொடுப்பான். தன் பிள்ளைகளை தன் வழி, அதாவது என்னுடைய வழியில அவன் சொல்லி நடத்துவான். இந்த நிச்சயம் ஆபிரகாம் ஆண்டவருக்கு கொடுத்த பிறகுதான் கர்த்தர் ஆபிரகாமை நினைத்தருளி ஆசீர்வதிக்கிறார். சில எதிர்பார்ப்புகளை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறினதும் இவளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நடக்குது. ஆண்டவர் அவளை இன்னும் பிளஸ் பண்றார், அவளுக்கு இன்னும் பிள்ளைகளை கொடுக்கிறார், குமாரத்திகளை கொடுக்கிறார், குமாரத்திகளை கொடுக்கிறார். அந்த வசனம் எனக்கு ரொம்ப இன்னைக்கு தியானிக்க வச்ச வார்த்தை. இந்த இருபத்தி ஒன்றாவது வசனத்தை பாருங்க. அவள் பிள்ளைகளை பெற்றால், கடைசி வார்த்தை, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டார் கர்த்தருடைய சந்நிதியில்.
வளர்ந்தார்.
ஏன் இந்த வசனம் இதுல எழுதப்பட்டிருக்கு? அடுத்த வசனம் எழுதியிருக்கலாமே. அல்லது அதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கிறது, சாமுவேல் வளர்கிறான் சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லது கடைசி சொல்லப்பட்டிருக்கிறது வளர்க. ஏன் இந்த வசனத்துல? அதுல ஒரு பெரிய சத்தியம் இருக்கிறது. அவருடைய எதிர்பார்ப்பு சரியாய் நிறைவேறி வளர்ந்ததும் இவள் எதிர்பார்ப்பு உருவாகுது. ஆமென். அவருடைய எதிர்பார்ப்பு இவளில் நிறைவேறி வளர்ந்ததும் இவளுடைய எதிர்பார்ப்பு உருவாகுது. அன்பு உள்ளமே, அவருடைய எதிர்பார்ப்பு வளர்ந்துச்சுன்னா உங்க எதிர்பார்ப்பை கர்த்தர் உருவாக்குவா. ஆமென். உங்கள் மன விருப்பத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு, அதுக்கு முன்னாடி அவர் மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. மூன்றாவது, இவளுக்குள்ளே தேவ பலன் வெளிப்பட காரணம் இவளுடைய பொசிஷன் மாத்திரா, இவளுடைய பிரேயரை மாத்திரா. இப்ப மூன்றாவது இவளுக்குள்ளே இருக்கிற சுபாவத்தை மாற்றுகிறார். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்று முதல் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். அன்னாள் தன் இருதயத்திலே பேசுறாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. அதனால ஏலி என்ன நினைச்சிட்டார்னா, இவள் வெறித்திருக்கிறாள், அதாவது காலிலே தண்ணி போட்டு வந்துட்டா. எனவேதான் அவளை கூப்பிட்டு கேட்கிறா, நீ எது வரைக்கும் வெறுத்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றால். அப்பொழுது பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன்.
ம் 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 அதாவது அன்னாள்கிட்ட வந்து அவளை பத்தி ஏதாவது நிந்தையா பேசினா அன்னாளுடைய ஒரு கேரக்டர் என்ன தெரியுமா? உடனே அழுவா. அதனாலதான் நீங்க முந்தின வசனங்களை படிச்சீங்கன்னா தெரியும், ஆறாவது வசனம் சொல்லப்படுகிறது, அவளுடைய சக்களத்தை அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் வசனப்படுத்தினார். உடனே ஏழு கடைசி சொல்ல, அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். அதாவது தொடங்கிட்டாங்கன்னா சில ஸ்திரீகளுக்கு இருக்கிற கிருபை அப்படியே தொடங்குவாங்க. இந்த புருஷன்மார் முடிக்க வைக்க பாடு இருக்கேன். நான் உங்களை சொல்லல, அப்படி உங்களை சொல்றது மாதிரி இருக்குன்னா உங்க புருஷன் கேட்டுக்கோங்க. அன்னாளுடைய ஒரு வீக்னஸ் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும், அதாவது அவளை வந்து விசனப்படுத்துறது மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டாலே அன்னாள் என்ன தொடங்குனா அழுவாள்னு சொல்றத அழுது கொண்டே.
அதுக்கப்புறம் எல்கானா என்ன ஆறுதல் சொன்னாலும் எல்கானாலாம் நினைச்சிருப்பா, இந்த பெனினாளுக்கு வாய் இருக்கே, சும்மா நல்லா இருந்த எங்களை சும்மா வந்து ஏதாவது பேசி ஏதாவது சொல்லிட்டா போதும் அழுவா, ஏதாவது சொல்லிட்டா போதும் அழுவா. இப்போ இந்த அந்த ஒரு பக்கம் பெனின்னாள் பேசுற வார்த்தையை கேட்டு அழுது கொண்டே இருந்தவள் எழுந்திருந்து சமூகத்துல வந்து உட்கார்ந்துட்டு, இப்போ உட்கார்ந்து அவள் புலம்பிட்டு இருக்கும் போது ஏலி வந்து சொல்ற, என்ன காலிலேயே வெறித்துட்டு வந்துட்டு இருக்கிறியான்னு கேட்ட உடனே உண்மையிலே அந்த இடத்துல அன்னாள் என்ன பண்ணிருக்கணும்? நீங்களும் பாஸ்டர் நீங்களும் இப்படி பேசுறீங்களா, என் புருஷன் தான் அப்படி பேசுறான்னு பார்த்தா இப்படி சொல்லியிருக்கணும். ஆனா கேரக்டர் மாறுது, சுபாவம் மாறுது. பிரசனத்தில் வந்து அழுத பிறகு அவ எதுல தீர்மானிக்கிற, இனி யார் முன்னாடி நான் அழ மாட்டேன். வந்தது பிரசனத்திலானால் இந்த பிரச்சனையை சுமக்க கர்த்தர் விட மாட்டார், இந்த பிரச்சனையை சுமக்க கர்த்தர் விட மாட்டார். சுபாவம் மாறுது. அதுதான் நாம் வாசித்த உபத்திரவங்கள் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும். சில சஃபரிங் ஸ்ட்ரென்த்தையும் அந்த ஸ்ட்ரென்த்து கேரக்டரையும் அந்த கேரக்டர் ஹோப்பையும் கொடுக்குது. இப்போ இவளுக்குள் இருக்கிற உபத்திரவம் என்னெல்லாம் மாத்துது தெரியுமா? இவளுக்குரிய பலவீனத்தை பலனா மாத்துறது மட்டும் இல்ல, இவளுடைய கேரக்டரை சேஞ்ச் ஆகுது. கேரக்டரை சேஞ்ச் ஆக்கி என்ன கொடுக்கு தெரியுமா? ஒரு புது நம்பிக்கை. அதன் பிறகு அவள் துக்கமுகமா இருக்கவில்லை. ஏ பெனின்னாளே, நீ என்ன பேசு, நீ என்ன சொல்லு, பிரசனத்தில் இருக்கிற எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் ஜெபித்த ஜெபமெல்லாம் வீணா போக. ஹல்லேலூயா. நான் விதைச்ச அதுவரை பெனின்னாள் பேசுறா, எல்கானாட்ட எல்லாத்தையும் கொட்டுவா, எல்கானாத்தை எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. அதனால எல்கானா ஆறுதல் சொல்லுவா. இப்போ சாமுவேல் வந்து கேட்கிறாரு, என்னம்மா சாரி ஏலி வந்து கேட்கிறார், என்ன காலிலே வெறித்து இருக்கிறாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று சொன்னதும் அவள் சொல்லுகிற வார்த்தை பதினஞ்சாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசியுங்கள்.
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன்.
ஆ ஆ ஆ குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில். ஏ ஏலி, உங்ககிட்ட கூட இனி சொல்ல தேவையில்லை. ஊட்ட வேண்டிய இடத்துல ஊட்டிட்டேன், அழ வேண்டிய இடத்துல அழுதுட்டேன். இனி எனக்கான பதில் ஏலி உம்மிடத்திலிருந்து அல்ல, அவரிடத்திலிருந்து வரும். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? எனக்கு பதில் ஏலியிடத்திலிருந்து அல்ல, எனக்கு பதில் பாஸ்டர் அல்ல, எனக்கு பதில் அவரிடத்திலிருந்து வரும். ஆமென். ஏலி கிட்ட உடனே எல்லாத்தையும் கொட்டல. அது உங்களுக்கு தெரியுமா? பெனின்னாள் பக்கத்து என்ன பிரச்சனை, எனக்கு என்ன, எதுவுமே கொட்டல. கேரக்டர் மாறுது, கேரக்டர் மாறுது, அவருடைய வாழ்க்கை எல்லாமே மாறுது, அவளுடைய பேச்சு மாறுது, அவருடைய நடக்கைகள் மாறுது. அன்பு உள்ளமே, சில உபத்திரவங்கள் தான் நம்ம கேரக்டரையும் மாத்துது.
ஆமென். ஒரு சின்ன பிரச்சனையில ஒருத்தனை தட்டி கொன்னுட்டு வந்த ஒருத்தன் மோசே, நாற்பது வருஷம் வனாந்தரத்துல உபத்திரவப்படுத்தி அக்கினில எழுந்தருளி கொண்டு வந்து அவனை வச்சு எழுத வைக்கிறார், கொலை செய்யாதிருப்பாயாக. ஆண்டவர் அவனை குறித்து சாட்சி என்ன தெரியுமா? என்ன சாந்த குணம் உள்ளவன். பல உபத்திரவம் வந்து நம்மளை மாத்திட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? இல்ல. ஆமா, நமக்கு இந்த பொறுமையே வராது. ஆனா இப்ப கத்துத்தாரார் என் பிள்ளைகளை வச்சு சில உபத்திரவத்தின் பாதையில நடத்து பொறுமை கத்தாரார். பல கேரக்டரை மாத்திட்டு இருக்கிறார். உண்மையிலே நம்ம திரும்பி எல்லாமே மாறிச்சான்னு தெரியல, மாத்திட்டு இருக்கிறார். மாத்துறத வரை விட மாட்டார்.